நம்ம ஒரு காலத்துல மிகப்பெரிய ஹீரோ அப்படின்றதையே மறந்துக்கிட்டு பட வாய்ப்புகள் இல்லாம சுத்தி திரியக்கூடிய ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? நம்ம தமிழ் சினிமாவுல கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பண்டிகை அப்படின்னா கண்டிப்பா புது புது படங்கள் ரிலீஸ் ஆகி தியேட்டரே சும்மா களை கட்டிரும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய படங்கள்லாம் கண்டிப்பா அப்பந்தான் வரும். ஆனா இப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குறி வச்சு கிட்டத்தட்ட 5 படங்களாவது ரிலீஸ் ஆயிட்டு வருது. கடந்த வருஷம் மட்டும் குறையாம 500 படங்கள் இந்த மாதிரி ரிலீஸ் ஆயிருக்கு. அதுலயும் கதை நல்லா இருந்தா மட்டும்தான் மக்கள் அதை ஏத்துக்கிறாங்க. இப்பெல்லாம் பெரிய பட்ஜெட் சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் கிடையாது. கதை நல்லா இருந்தா மக்கள் பாக்குறாங்க, இல்லைன்னா மொத்தமா ட்ரோல் பண்ணி தள்ளிடுறாங்க. அந்த வகையில முன்னணி நடிகர்களோட படங்களை தாண்டி ரொம்பவே கம்மியான பட்ஜெட்ல எடுக்கப்படக்கூடிய படங்களுக்கு தான் இப்ப அதிக அளவுல வரவேற்பு கிடைக்குது. இந்த சமயத்துல கூட சில நடிகர்கள் இன்னுமே அடி வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. பல வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. ஆனா ஒரு நல்ல படத்தை இப்பவுமே கொடுக்க முடியல. ஜீவா, பரத், கௌதம் கார்த்திக், விமல், சாந்தனு பாக்யராஜ் இவங்க நடிச்ச படங்கள் எல்லாத்தையும் ஆரம்பத்துல மக்கள் நல்லாவே ரசிச்சு பார்த்துட்டு வந்தாங்க. முக்கியமா பரத் நடிச்ச காதல் படம்லாம் அவருக்கு அப்படியே அக்மார்க் படமா அமைஞ்சிச்சு. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பயங்கர ஃபேமஸா இருந்த பரத் தொடர்ந்து சினிமாவுல நிலைச்சு நிக்க முடியாம இப்ப ஆள் அட்ரஸே இல்லாம காணாம போயிட்டாரு. அதையும் தாண்டி அப்பப்ப ஏதாவது ஒரு படத்துல நடிச்சாலும் படம் ரிலீஸ் ஆகுற தடையுமே தெரிய மாட்டேங்குது. புது புது ஹீரோக்கள்லாம் வந்து இப்ப அவங்களோட இடத்த புடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனா பல வருஷத்துக்கு முன்னாடி லவ்வர் பாயா இருந்த பரத்தால ஒரு நல்ல கதையில கூட நடிக்க முடியல. அடுத்ததா சொல்லணும் அப்படின்னா செம ரொமான்டிக்கான ஃபேஸை வச்சுக்கிட்டு காதல் படங்கள்ல நடிச்சு இளைஞர்களை கவர்ந்தவர் தான் ஜீவா. ஆரம்பத்துல இவர் நடிச்ச எல்லா படங்களும் அமோகமா வெற்றி அடைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ஆனா இப்ப இவரோட நடிப்புல வரக்கூடிய படங்கள் எதுவுமே அட்ரஸே இல்லாம போயிடுது. கிட்டத்தட்ட 2019ல இருந்து 2024 வரைக்குமே அவர் நடிச்ச படங்கள் எப்ப வந்துச்சு, என்ன வருது அப்படின்னு யாருக்குமே தெரியல. கடைசியா பிளாக் அப்படின்ற ஒரு சூப்பரான படத்துல நடிச்சாரு. அந்த படமும் தியேட்டர்ல ஓடிட்டு இருக்கும்போது பெருசா யாரும் பேசல. எப்ப படம் ஓடிடில வந்துச்சோ அப்பதான் பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ ரீசெண்டா வந்து ஹீரோக்களோட படத்தை கூட மக்கள் தியேட்டருக்கு படையெடுத்துட்டு போய் பாக்குறாங்க. அவங்களும் ஈஸியா 100 கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணிடுறாங்க. ஆனா நம்ம பழைய ஹீரோக்களோட படங்கள்லாம் இப்ப தியேட்டர்ல பெருசா போறதே இல்ல. இன்னும் சொல்லணும் அப்படின்னா கௌதம் கார்த்திக், சாந்தனு பாக்யராஜ்லாம் ரொம்ப ரொம்ப பாவம்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரோட அப்பாவும் ஒரு காலத்துல நம்ம தமிழ் சினிமாவே கட்டி ஆண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். பாக்யராஜ் ஒரு பக்கம் டைரக்ட் பண்ணிட்டு கூடவே நடிச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த படங்களையும் தன் கைவசம் வச்சிருந்தாரு. கார்த்திகை பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். நவரச நாயகனா நம்ம தமிழ் சினிமாவை சும்மா ரவுண்டு கட்டி வந்துட்டு இருந்தாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரோட மகன்களால ஒரு நல்ல படத்துல கூட நடிக்க முடியல. கடைசியா ப்ளூ ஸ்டார் அப்படின்ற ஒரு படத்துல சாந்தனு பாக்யராஜ் நடிச்சிருந்தாரு. அதுலயும் அசோக் செல்வனுக்கு கிடைச்ச பெயர் இவருக்கு கிடைக்கல. கௌதம் கார்த்திக்லாம் சொல்லவே வேண்டாம். ஒரு நல்ல படத்துல கூட உருப்படியா நடிக்கவே மாட்டாரு. அதுலயும் முக்கியமா இருட்டு அறையில் முரட்டு கொத்து மாதிரியான படங்கள்லாம் நடிச்சு சேர்த்து வச்சிருந்த கொஞ்ச நஞ்ச நல்ல பெயரையும் கெடுத்துட்டு போயிட்டாரு. அடுத்ததா சொல்லணும் அப்படின்னா நடிகர் விமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டு பல படங்கள்ல யதார்த்தமான நடிப்பை காமிச்சு ஒரு நல்ல ஹீரோ அப்படின்ற பெயரை வாங்கி வச்சிருந்தாரு. ஆனா போக போக இவரோட குடிப்பழக்கத்தினாலேயோ சினிமா மேல இருந்த ஆர்வம் குறைஞ்சதுனாலயோ பெருசா இவருக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. விலங்கு சீரிஸோட சக்சஸ் மீட்ல அவரே சொல்லியிருப்பாரு, கிட்டத்தட்ட 10 வருஷம் ஃபீல்ட் அவுட் ஆன ஆள்னா விலங்கு சீரிஸ் மூலமா தான் ஒரு கம்பேக் கொடுத்திருக்கேன் அப்படின்னு. கடைசியா விமல் போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல படத்துல நடிச்சிருந்தாரு. ஆனா அந்த படத்தை யாருமே கண்டுக்கல. விமல் அப்படின்ற ஒரு ஹீரோ இருக்காரு, அவர் அப்பப்போ படங்கள் ரிலீஸ் பண்ணுவார் அப்படின்றதே மக்கள் மறந்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.